எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே, மக்களே, கண்ணுங்களா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். நல்வாழ்த்துக்கள், நல்ல ஆசைகள். I wish all of you a beautiful day. Gopi sir, ஐயோ கோபி சாரோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சுப்பா. அந்த சீரியல் இந்த வெள்ளிக்கிழமை முடிய போகுது. கோபி சார், அடுத்தது என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? சீக்கிரமா வாங்க. நானா நடிக்க மாட்டேங்கிறேன். வரணும் இல்ல, வந்தாலும் அது நம்மளுக்கு பொருத்தமா இருக்கணும்ல. என் வயசுக்கு என் மூளைக்கு எட்டின மாதிரி ரொம்ப கஷ்டம். வரும், ஒரு மாசம் ஆகலாம், ரெண்டு மாசம் ஆகலாம். ஆனா நல்ல ப்ராஜெக்ட், நல்ல டிவினா படம்னா ரெண்டு மூணு மாசத்துல முடிஞ்சிடும், அஞ்சு மாசத்துல முடிஞ்சிடும். சீரியல்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம். பாக்கியலட்சுமி மாதிரி நல்ல காலம் இருந்தா ஆறு வருஷம் ஓ- ஓடலாம். அவங்க கூட குடும்பம் நடத்தணும், நல்ல டைரக்டர் அமையணும், நல்ல ஆர்டிஸ்ட் கூட, ப்ரொடியூசர், ப்ரொடக்ஷன், இவ்வளவோ இருக்கு. இவங்க எல்லாம் நம்ம எவ்வளவோ பார்க்க வேண்டியிருக்கு. லேசப்பட்ட வேலை இல்லை. அது வந்து நான் இருக்கேன், சதீஷ் இருக்கேனே, கொஞ்சம் லூசு பிடிச்சது. I love you. Jai Hind.
Bhagyalakshmi serial இந்த வாரத்தோட முடிய போது. கிளைமேக்ஸ் டே ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த இந்த போட்டோவை கோபி ஷேர் பண்ணியிருக்காரு. கோபி ஒரு நல்ல ஹஸ்பண்டா இல்லாம இருக்கலாம், ஆனா ஒரு நல்ல அப்பா. இனியா கூட எடுத்த இந்த பியூட்டிஃபுல்லான போட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. வரப்போற வாரத்துல இனியா ஆகாஷ் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடக்க போது. ஆகாஷ் கலெக்டர் ஆயிடுறாங்க. நிதிஷை கொலை பண்ணது சுதாகர் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சு கோபியும் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆயிடுறாங்க. கோபி பாக்கியலட்சுமி ரெண்டு பேரும் மறுபடியும் சேர போறாங்களா? பாக்கியலட்சுமி என்ன முடிவெடுக்க போறாங்க? இதுதான் கிளைமேக்ஸா இருக்க போது. பாக்கியலட்சுமி என்ன முடிவெடுக்குவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.